விஷத்தன்மையோடு இருக்கிற ஒரு ப்ரீடு. அதுவும் வந்து எங்கே போய் உட்காரோமோ அங்கே நிறம் மாறிடும். அந்த மாதிரி ஒரு ப்ரீடு. இது வந்து தம்பிகள் என்ன வேணால் கோச்சு கோவப்பட்டாலும் சரி, கொந்தளிச்சாலும் சரி, அதுதான் உண்மை. இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார் நம்ம சொன்னோமே, அவரோட புத்தியே அவ்வளோதான் சார். எனக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடுச்சு. நமக்கு தோணும் சில நேரத்தில் தமிழ் தேசத்துக்காக இன்றைக்கும் வலுவாக நின்று போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சில நேரங்கள். ஆனால் அதுக்காக என்ன முயற்சி எடுத்தாருன்னு யோசிக்கும் போது கேள்விக்குறியாகுது. வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. இந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தாமல் உன் கூட இருக்கிறவங்க நிர்வாகிகளை ஏமாற்றி ஏமாற்றி நீ வந்து உன்னோட சுய லாபத்துக்காக ஒரு நாள் ஐசூசுல வருவ, இன்னைக்கு பார்த்தா ஃபா ஒரு நாள் ஃபார்ச்சுனரில் வருவ, இன்னைக்கு வந்து டாடா கம்பெனியோட பிரிட்டிஷ் பிராண்ட் ஒன்று வாங்கினாங்க, ரேஞ்ச் ரோவர். அந்த ரேஞ்ச் ரோவரில் ஏதோ ஒரு மாடல் வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது? அவர் பேசுறது எல்லாமே நீங்கள் நம்ம பேசணும் கண்டினியூ பண்ண வந்து நலன் விசாரிக்க போனார், அரசியல் மாண்பு, அந்த மாண்பு இன்பெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச ஆளாக அவர். அவர் மேடர் பேசுறதெல்லாம் கேட்குறீங்களா? கொச்ச கொச்சையாக பேசுவார். அதுக்கு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கலைஞர் கண்டமேனிக்கு திட்டுறீங்களே, ஏன் உதயநிதியை திட்ட மாட்டேங்கிறீங்க? இல்லை ஸ்டாலின் திட்ட மாட்டேங்க? என் பக்கத்தில் உட்காந்து பேசிட்டனால அவங்களை திட்ட மறந்து போச்சா பேசுறதுக்கு? ஒன்று மாற்றம் வரப்போகுது, அந்த மாற்றத்தோடு நம்மளும் சேர்ந்து பங்களிக்கணும்னு இருக்கணும். இல்லையா தம் நம்மளால முடியாது தம்பி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒதுங்கியாவது இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் நான் பண்ணாது நீ ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கக்கூடாது. அது ஒரு பேர் வக்கர புத்தி. அதுதான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மிருகம் ஒன்று சொன்னேன். அந்த மிருகம் விஷத்தன்மையோடு இருக்கும்போது எப்படி இருக்கும்னா அதுதான் மொத்த உருவமும் அப்படிதான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ரோடு ரோடா ரோடு ரோடாக சுற்றினாலும் சரி, முதல்ல உங்கள் பையனை உங்கள் அடுத்து உங்கள் பேரனை வரைக்கும் கொண்டு போனாலும் சரி, ஒன்றும் வேக போகிறதில்ல. மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்களே உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தார். ஸ்பீச் கொடுத்த நபர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள். ஸ்பீச் நடந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி நடந்த ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் சீமான் அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து என்ன, கட்சி ஒன்றுமே பண்ணல, அதுக்குள்ள எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு, இசட் பிரிவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சொந்த ஜாதியினராலேயே புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தன் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐநூறு ஓட்டுகள் வாங்குறான் அப்படின்னா அதை நான் ஒருத்தன் தான், இந்த மாதிரியான ஒருத்தன் வரலாற்றிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தற்பெருமைன்னு பார்க்குறேன். அவரை பார்க்கும்போது சில நேரங்களில் தோணும், இப்போ மனுஷன் கஷ்டப்பட்டு கத்துறாரா அப்படின்ட்டு. அது கொஞ்சம் முத்தி, அதை என்ன சொல்கிறது, எனக்கு மனசு தோன்றதை சொல்கிறேன். அது தப்பாக இருந்தால் கூட நான் அதுக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் ஏன்னா என் மனசு தோன்றது. தமிழ்நாடு இளைஞர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மனிதம் அப்படின்றது ரொம்ப அடிப்படை. மனிதம் போற்றும் இளைஞர் அரசியல்ட்டு. ஸோ எல்லா இளைஞர்களும் வந்து அரசியல் ஈடுபடணும், மனிதத்தோடு அதை அணுகணும் அப்படின்னு. மனிதம்னா எல்லா ஹியூமன்ஸ்க்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா மிருகங்கள், செடி கொடி, எல்லா த எல்லா உயிரினங்களுக்குமானது. அதை மனிதத்தோடு அணுகணும், அது முக்கியம். மனிதமோடு அணுகணும்னா அவங்களாம் அதில் சாவடிச்சுட்டு நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லை. அதுங்களுக்கும் எல்லா நமக்கு எப்படி வந்து நம்ம நமக்கு இருக்கிறத விட அவங்களுக்கு அதிகமான பங்கு இருக்குன்னு நினைக்கிறக்கூடிய எண்ணம் அது. அப்படி இருக்கிற எங்களுக்கே வந்து சில நேரத்தில் அவர் பேசும்போது கேட்கும்போது எனக்கெல்லாம் பர்சனலாக எப்படி தோணுதுன்னா, ஒரு ஒரு மிருகம் ஒன்று இருக்கும், அது ஒரு சின்ன ஜீ ஒரு சின்ன ஜீவன் தான் அது. அது எங்கே போய் உக்காருதோ அந்த கலர் அது சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த அது பச்சோந்தின்றது அது ஒரு அது நீங்கள் லோக்கலில் வேலியில் பார்க்கலாம்.
பச்சொந்தி
இது அதை விட கூட எக்ஸ்ட்ரா என்ன ஒரு ஃபீச்சர் இருக்குன்னா கொஞ்சம் விஷமும் ஒரு அதிகம்.
அப்படியா?
ஓகே, அது அது அந்த மாதிரி அது ப்ரீடு இருக்குது, அந்த மாதிரி ப்ரீட்ஸ் இருக்குது. எனக்கு அந்த ப்ரீடு பேர் சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு அவரை பார்க்கும்போது அதுதான் தோணுது, விஷத்தன்மையோடு இருக்கிற ஒரு ப்ரீடு. அதுவும் வந்து எங்கே போய் உக்காடுறோமோ அங்கே நிறம் மாறிடும், அந்த மாதிரி ஒரு ப்ரீடு. இது வந்து தம்பிகள் என்ன வேணால் கோச்சு கோவப்பட்டாலும் சரி கொந்தளிச்சாலும் சரி, அதுதான் உண்மை. அவரோட கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஒரு நாள் இப்போ ஆரம்ப காலத்தில் அவரே பெரியாரை பற்றி பெருமையாக பேசினவர் தான். இன்றைக்கி பெரியாரை ப அடிக்கிறது அவர் தான். விஜயனா என் தம்பின்னு சொன்னவர் அவர் தான். இன்றைக்கி அதே விஜயனாவை அடிக்கிறது அவர் தான். dmk வந்து இன இன துரோகிகள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வீட்டில் ஒரு துக்கம்னா போயிட்டு என்னங்க மாண்பு அது வந்து இறந்தவங்க வீட்டுக்கு போய் விசாரிக்கணுங்க.
அது அரசியல் மாண்பு தானே. இப்போ இல்ல இல்ல யாரு மூக்கா மூத்த அவரோட தம்பி தானே அவரு.
இல்லைங்க, இறந்தவங்க வீட்டில் போய் விசாரிக்கணும். அவங்க வீட்டில் போய் அவர் தம்பி டைரக்ட் தம்பிலாம் கிடையாதுங்க.
இல்ல எப்படியா இருந்தாலும் த தந்தை அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் தானே.
நான் என்ன கேட்குறேன் நான் என்ன கேட்குறேன் ஒன்று நலன், அதாவது வர முடியல அப்படின்னா வர முடியலன்னு ஃபோனில் ஒரு விசாரிக்கணும். இல்லை பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்கள போயிட்டு துக்கம் விசாரிக்கிறது, அதுதான் மரபு. ஓகேங்களா? அது சம்மந்தமாக ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துறது பேர் மரபு கிடையாது.
அது பொலிட்டிக்கல் மீட்டிங்னு எப்படி சொல்றீங்க?
வேற என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அவரு மூக்கா மூத்தா அவர்கள் இறந்ததுனால தம்பி அவர்கள் முதல்வர் அவர்களை போய் சந்திச்சு நான் ஆறுதல் கூறிட்டு வந்திருக்காதா தான் அவரு வந்து சொல்லியிருக்காரு.
இதை நம்புற மாதிரி இருக்குங்களா?
சொன்னதை சொல்றேன்.
அதுதான் அவர் சொன்னது. ஏன்னா இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார் நம்ம சொன்னோமே. அவரோட புத்தியே அவ்வளோதான் சார். எனக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடுச்சு. நமக்கு தோணும் சில நேரத்தில் தமிழ் தேசத்துக்காக இன்றைக்கும் வலுவாக நின்று போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சில நேரங்களில். ஆனால் அதுக்காக என்ன முயற்சி எடுத்தாருன்னு யோசிக்கும் போது கேள்விக்குறியாகுது. உனக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது, அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தாமல் உன் கூட இருக்கிறவங்க நிர்வாகிகளை ஏமாற்றி ஏமாற்றி நீ வந்து உன்னோட சுய லாபத்துக்காக ஒரு நாள் ஐசூஸில் வருவ, இன்னைக்கு பார்த்தா ஃபா ஒரு நாள் ஃபார்ச்சுனரில் வருவ, இன்னைக்கு வந்து டாடா கம்பெனியோட பிரிட்டிஷ் பிராண்ட் ஒன்று வாங்கினாங்க, ரேஞ்ச் ரோவர். அந்த ரேஞ்ச் ரோவரில் ஏதோ ஒரு மாடல் வச்சுருக்காரு. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது?
நீங்கள் சினிமாவில் ஒரு தொழில் இப்போ அப்போ சம்பாதிச்சதா?
ஒருவேளை இயக்குனராக இருந்தப்பே சம்பாரிச்சிருப்பாரு.
அவர் அவருக்கு ரெண்டரை கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்களே இயக்குனராக இருக்கும்போது. அந்த ரேஞ்ச் ரோவர் கார் ரெண்டரை கோடி என்னமோவா. இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்களுக்கே அவ்வளோதாங்க. அதுவும் நல்லா ஹிட்டு கொடுத்தாதாங்க. அது கூட அவர் இயக்குனர் இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா, இருபது வருஷம் இருக்குமா இயக்குனராக இருந்து?
ஆமா, இருபது வருஷம்.
இருபது வருஷம் இருக்கும். இருபது வருஷமா என்னங்க சம்பளம் கொடுத்துருப்பாங்க? லட்சத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு எப்படிங்க ரேஞ்ச் ரோவர் வாங்க முடியும்? அந்த ஐசூசு கார் வச்சிருந்தாரு முன்னாடி, அதுவே நாற்பது லட்சமா என்னமோ. அதுக்குள்ள எங்க இருந்துங்க காசு வந்து? What is income, source of இன்கம்னு ஒன்று இருக்கணும்ல, அது எங்கேருந்து வருது? அந்த கேள்வி வரணும்ல சார், யாருக்கா இருந்தாலும் வரணும்ல சார். விஜயனா கிட்ட வந்து வை பாதுகாப்பு பிரிவு கொடுத்தாங்களா இல்லையா, வை பாதுகாப்பு பிரிவு தான் பாதுகாப்பு கொடுக்குதானே நமக்கு தெரியல. அவர் கூட வந்து பிரைய பார்க்கறதுக்கு சஃபாரி ட்ரெஸ் போட்டுன்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்க வை பிரிவு கவர்மெண்ட்டோடதா ப்ரைவேட்டா பப்ளிக்கா எதுவுமே நமக்கு தெரியாது. பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு இல்லை? உங்க கூட கருப்பு டிஷர்ட் போட்டு பவுன்சர் சுற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். அது பேர் என்ன? கரெக்டாக என்ன வித்தியாசம்?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. பவுன்சர்ஸ் யார் வேணாலும் வச்சுக்கலாம், பட் அது கவர்மெண்ட் கொடுக்கு.
ஆ சரி, அது என்ன அது என்ன இவங்க வச்சுன்னா சரி, அவங்க வச்சுன்னா தப்பா? அது என்ன வித்தியாசம்?
இல்லை, வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நான் கையேந்தி பவனில் சாப்பிட்றதுக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
சோறு தானே சார், பசி அடங்குதா இல்லையா சார்?
ஓ, பாதுகாப்பு தானே அது. பவுன்சர்ஸ் கொடுத்தான்னா ஓ எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவு அப்படிங்கிறது ஆ எல்லாம் பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு, ஆ ஆ அதுவும் பாதுகாப்பு தானே. ஆ எல்லாம் பாதுகாப்பு தான். அப்புறம் என்ன வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணாதான்
பட் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்புக்கும் பவுன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்புக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதை தான் சொல்ல வரேன்.
அந்த அளவுக்கு த்ரெட் இருக்குன்னு தானே அர்த்தம். த்ரெட் இல்லாமல் ஏன் வச்சுக்க போகிறாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் உங்கள் தம்பிகள் வந்து கூட வருவாங்க, இதை பண்ணுவாங்க. அதுக்கு உங்கள் தம்பிங்க கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கே உங்களுக்கு பவுன்சர்ஸ் வச்சுக்கிறதா நான் நினைக்கலாமா? ஆனால் இதுக்கு வந்து இவருக்கு கவர்மெண்ட் வந்து அலோகேட் பண்ணாங்க. இவர் எங்கேயும் விண்ணப்பிச்ச மாதிரி இல்லை, எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி எந்த எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. அதை அக்செப்ட் பண்ணாங்களான்னு கூட இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல. இன்னைக்கு கூட இருக்கிறது யாரும் நமக்கு தெரியல. எதுவுமே ப்ரூஃப் இல்லாமல் பேசவே கூடாது. முதல்ல கூட பாதுகாப்புக்கு ஆளுங்க இருக்காங்க, ஆ ஃபைன். ஏன்னா தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் பார்க்குறோம், நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது எவ்வளோ ஜனம் வருது, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இருக்கிறது என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். அவருக்கு இருக்குது, உங்களுக்கு அதில் என்ன வைத்தறிச்சல்ன்றதான் எனக்கு தோணுது. அவர் பேசுறது எல்லாமே நீங்கள் நம்ம பேசணும் கண்டினியூ பண்ண வந்து நலன் விசாரிக்க போனார், அரசியல் மாண்பு, அந்த மாண்பு இன்பெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச ஆளாக அவர் அவர் மேடை பேசுறதெல்லாம் கேட்குறீங்களா? கொச்ச கொச்சையாக பேசுவார். அதுக்கு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கலைஞர் கண்டமேனிக்கு திட்டுறீங்களே, ஏன் உதயநிதியை திட்ட மாட்டேங்கிறீங்க? இல்லை ஸ்டாலின் திட்ட மாட்டேங்க? என் பக்கத்தில் உட்காந்து பேசிட்டனால அவங்களை திட்ட மறந்து போச்சா பேசுறதுக்கு? இப்போ எதுக்கு விஜயனாவை பற்றி எடுக்கணும்? அங்கே தானே அந்த கேள்வி வருது.
ஏன் இது அஜெண்டாவா?
அதுவும் வந்து இருங்க இருங்க, நீங்கள் வந்து நார்மலாக வந்து கலாச்சிட்டு போறீங்கன்னா அது உங்கள் பான், அப்போ உங்களோட ப பழக்க வழக்கம், சரி எல்லாரையுமே கலாய்க்கிற மாதிரி கலாச்சிட்டு போறீங்க. போர் முழக்கம் விடுறது வேற. நீங்கள் போர் முழக்கம் யார்கிட்ட விடணும்? ஓகேங்களா? உண்மையிலே வந்து வீழ்த்தப்பட வேண்டிய எதிரி யாரோ அவங்ககிட்ட தான் போர் போர் முழக்கம் விடணும். அது dmk கிட்ட விட்டுருக்கணும், இல்லை பிஜேபி கிட்ட விட்டுருக்கணும். ஓகேங்களா? ரெண்டு மேலேயே உங்களோட நீங்கள் யார் காங்கிரஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அந்த காங்கிரஸ் மேலே கூட விட்டுருக்கலாம், அது வேற. ஓகேங்களா? ஆனால் டிவிகே மேலே விட வேண்டிய அவசியம் என்ன இன்னைக்கு? ஓகேங்களா? இவங்க ஒன்றும் ஆட்சி பண்ணிடல, நீங்கள் அதே சொல்கிறீங்களா ஆட்சி கூட பண்ணல, இன்னும் இது பண்ணுன்னு, அதுக்கேன் போர் முழக்கம் விடணும்னு கேட்குறேன். அது என்ன ஒரு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கணும்ல, என்ன எண்ணத்தில் அது பண்ணுறீங்க? உங்கள் ஓட்டை பிரிச்சுட்டு போனாருன்ற வர் வருத்தமா கவலையா? நாங்கள் அதுக்கு தானே சொன்னோம், நீங்கள் வந்து கூட்டணிக்கு வாங்க, உங்கள் ஓட் பேங்கை காப்பாற்றிப்பீங்க. இப்போ உங்களுக்கு தானே பிரச்சனை, உங்களுக்கு உங்களோட ரிப்போர்ட் படி தான் தெரியுது எல்லாமே, நீங்கள் பண்ணுறதுலாம் எல்லாம் தெரியுது. எட்டு பர்சன்டேஜ் கூட வராது, வருஷம் வருஷம் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ரெண்டு ரெண்டு பர்சன்ட் தான் வந்துட்டு இருந்தோம். ரெண்டு நாலு மூணு நாலு ஆச்சு, நாலு ஆறு ஆச்சு, ஆறு எட்டு ஆச்சுன்ட்டு. இப்போ பத்து ஆக வேண்டியது பத்து ஆகாது, இன்னும் எட்டுன்றது ஆறு ஆயிடுமோன்ற பயம், ஆறோ நாலோ ஆயிடுமோன்ற பயம். உங்கள் கொள்கைக்காக உள்ள தம்பிங்க இருக்கிறாங்க கூட வச்சுப்போம், இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு தான் சொல்லலை. ஆனால் அந்த கொள்கை தலைவரெல்லாம் வளர்ந்து வந்திருந்தாங்களே, இப்போ அவங்களாம் எங்கே இருக்காங்க, எத்தனை பேர் உங்கள் கூட இருக்காங்கன்ற கேள்வி வருதுல்ல. அப்போ ஏன் அவங்க வெளியே போனாங்கன்ற கேள்வி வருதுல்ல. அப்போ உங்கள் உங்கள் தலைமையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும்ல. அதெல்லாம் பண்ணாமல் ஏ அடுத்தவங்க கட்சியில் என்ன நடக்குன்ற வேற என்னத்துங்க? ஒன்று, மாற்றம் வரப்போகுது, அந்த மாற்றத்தோடு நம்மளும் சேர்ந்து பங்களிக்கணும்னு இருக்கணும். இல்லையா தம் நம்மளால முடியாது தம்பி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒதுங்கியாவது இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் நான் பண்ணாது நீ ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கக்கூடாது. அது ஒரு பேர் வக்கர புத்தி. அதுதான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மிருகம் ஒன்று சொன்னேனே, அந்த மிருகம் விஷத்தன்மையோடு இருக்கும்போது எப்படி இருக்கும்னா அதுதான் அது. மொத்த உருவமும் அப்படிதான் இருக்குது. அது பேசுகிற பேச்சு, நான் எனக்கு அது வருது பாருங்களேன், அது இதுன்னு வர மாதிரி ஆரம்பிக்குது. அது கேட்க கேட்க ஒன்று விடுதலை உணர்ச்சி வரணும், ஆனால் அந்த மாதிரி உணர்ச்சி வரல, வெறுப்பு உணர்ச்சி வருது. அது வந்து யாரை பற்றி பேசுகிறோ அவங்க மேலே வரல, பேசுகிற அவர் மேலே வருது. ஓகேங்களா? எனக்கு அப்படிதான் தோணுது. அதனால இதுதான் என் கருத்து. அவரை பற்றிலாம் பேசி எப்படின்னு டிவி கையிலேருந்து ஒன்றும் ரெஸ்பான்ஸும் வராதுங்க. ஏற்கனவே ஒரு தடவை மாதிரி பேசும்போது என்ன ரியாக்ஷன் வந்துச்சோ அதே தான் வரும். அவர் பேசலாம் என்ன, ஏன்னா எதிரி யாருன்னு முடிவு பண்ணியாச்சு. dmk அண்ட் பிஜேபி தான் நம்ம எதிரி. இந்த எலெக்ஷனில் டி dmk வர்சஸ் tvk தான் ஸ்ட்ராட்டஜி. அதை நோக்கி தான் நம்ம போகிறோம். இவங்க கத்துறவங்க கத்துவாங்க, ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுனால இவரோட உண்மைத்தன்மை என்ன, இவரோட நிறம் என்ன அப்படின்றது அவரே உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணுறார், அவங்க தம்பிங்களுக்கும் ப்ரூவ் பண்ணுறார்.
இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். சிஎம்முக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு மீட்டிங் போச்சு. எனக்கு வந்து அது வந்து ஒரு ஆறுதல் சொல்ல போன ஒரு மீட்டிங்காக தெரியல அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுக்கப்புறம் தாங்க அந்த செயின் ரியாக்ஷன், அதாவது ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறது, ஸ்டாலின் மேலே ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறது. ஓகேங்களா? நீங்களாம், நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் இருக்குடா ஒரு நாள் மேடையில் இவர் தானே பேசினார், நானே செய்வேன்டா, இறங்கி செய்வேன்டா அப்படிலாம் வந்து இதே ஸ்டாலினை பார்த்து பேசியிருக்காரு. ஓகேங்களா? பேசக்கூடிய ஆள் தான், பாவம் பாவம் பார்க்குற ஆள்லாம் கிடையாதுங்க அவர். ஓகேங்களா? அவர் என்ன உள்ள ஒரு சர்வாதிகாரத்தான டோன் எப்பவுமே இருக்கும். நீங்கள் பா அவர் பேச்செல்லாம் முழுசாக கேட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த டோன் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு மனன்மை, அந்த அந்த இறக்கம்லாம் வராது. அப்பப்போ நீங்கள் இந்த ட்விட்டர் பக்கத்தில் செந்தமிழ் சீமான் கிட்ட இருந்து போஸ்ட் வரும், என் ஆருயிர் தம்பி அவங்க வீட்டில் ஒரு இறப்பு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மனம் வருந்துறேன். அது படிக்கும் போதே தெரியும் அது மனசுலேருந்து வரல. அது ஒரு ஃபார்மேட் செட் பண்ணி வச்சுக்கிறார். ஃபார்மேட்டில் பேரை மட்டும் மாற்றிடுறது, பேரை மாற்றி போஸ்ட் போட்டு வருது. அது எனக்கு வந்து உண்மையிலே ஹார்ட்ஃபுல்லாக ஃபீலே ஆகலை. அவர் பண்ணுற விஷயங்கள் உண்மையிலே வருத்தமா அது வேற. உங்களுக்கு அவருக்கும் மூக்கமுத்துக்கும் எதுவும் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா, ஸோ ஓகே இருக்குது அப்படின்னா, அப்போ அவங்க வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி இருந்தங்க அப்படின்னு நீங்கள் எப்படியும் புருடா அடிப்பீங்க. இப்போ கலைஞர் பேக்கெட்லேருந்து நான் பேனாத்தை யூஸ் பண்ணுவேன், பிரபாகரனோட சேர்த்து நான் ஏகே செவன்ட்டி ஃபோர் நினைக்கிறேன், A K seventy four P K forty செவன்லாம் துப்பாக்கி பயிற்சி பண்ணேன் அப்படிலாம் வந்து புருடா விடுங்க. அந்த மாதிரி விட்டு போக வேண்டியது தானே. போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்து
பார்த்தது இப்போ விஜய் அவர்களை திட்டுறது அப்படிங்கிறது அப்போ திமுக கொடுத்த அஜெண்டாவா?
டெஃபினட்டாக டெஃபினட் டெஃபினட்டாக டெஃபினட்டாக அவங்களுக்கு முடியல.
அப்படியா?
என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு பக்கம் ஏடிஎம்கே ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு ஆக ஆரம்பிச்சு அவங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியோட பவர் என்னன்றது தெரிய ஆரம்பிக்குது. அவங்கள சமாளிக்கிறதா டிவிகேவை சமாளிக்கிறதான்னு தெரில. இப்போ டிவிகே வந்து லீஸ் பா நம்ம அவங்களோட அரசியல் புரிதல் என்னன்னா, dmk வெர்சஸ் ஏடிஎம்கே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பலம், அதை நம்ம மெயின்டைன் பண்ணிப்போம். டிவிகேவை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கையாளுங்களை வச்சுப்போம், அவங்கள வச்சு குண்டு எறிவோம், அது போகிறது போகட்டும் அப்படின்றது இந்த இதெல்லாம் வேலை, இவங்களுக்கு கொடுக்குற வேலை. நான் மறுபடியும் கேட்குறேன், அந்த ரேஞ்சில் வரவங்கிறதுக்கு துட்டு எங்கேருந்து வந்து கணக்கு காட்ட சொல்லும். இந்த ஒரு கார் இருக்குல்ல, அந்த பெரிய கார் நீ சம்பாதிச்சு வாங்கினையா காட்டுப்பா, எப்படிப்பா சம்பாதிச்ச, என்னப்பா கல் அடிச்சியா உடச்சியா இல்லை மூட்டை தூக்குனியா?
இந்த கேள்வியை திமுகவை பத்தி கேட்பீங்களா அப்படிங்கிறதையும் நிறைய தடவை கேட்டிருக்காரு. நான் கார் வச்சிருக்கேன், வீடு வாங்க
ஆ திமுக பற்றி கண்டிப்பாக கேட்கணும். அவங்க கூட தானே பேசிட்டு வந்தீங்க நீங்கள், அதுதானே பிரச்சனை. நான் அதனால தான் இந்த கேள்வி வருது. நான் இல்லைன்னா நான் ஏன் இந்த கேள்வி கேட்க போகிறேன்? நான் அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருந்தாருன்னு அந்த கேள்வி நான் கேட்டுக்க போகிறதில்ல. என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க அப்பா, அதெல்லாம் வேணாம், பர்சனல் மேட்ரு, ஓகேங்களா? பட்டு சீமா பார்த்துட்டு வரீங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய ஆள் யார் நபர் யாருன்னு இருக்குல்ல, அதனால தான் இந்த கேள்வியே வருது. உங்க மேலே அந்த அந்த குற்றச்சாட்டு வருது. பசங்க எல்லாம் வந்து திரள் நிதியில இது பண்ணுறோம், அதெல்லாம் பெருமையாக. அந்த திரள் நிதியிலேருந்து வாங்கினீங்களா அப்போ? அதையே உண்மையை ஒத்துக்கணும். ஆமாங்க, திரள் நிதியில் வாங்கினேன், கட்சியோட காசுலேருந்து கட்சி பேரில் அந்த கார் வாங்கியிருக்கிறேன் சொல்லுங்க. அதே ஓப்பனாக சொல்லுங்க. உங்களுக்கு எங்கேருந்து அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்துச்சு அது தெரியிற வரைக்கும் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை வர போகிறது கிடையாது. இந்த கேள்வியை அவங்க தம்பிங்களும் அவர்கிட்ட கேட்கணும். Where is the source of income? துட்டு எங்கேருந்து வருது? அவ்வளோ பெரிய வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது எங்கேருந்து துட்டு வருது? அது தெரியணும். அது தெரியாமல் இருக்க முடியாது. இதே சிஎம் கூட நான் கேட்டவன் தான், அவரோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இதில் வேட்புமனு தாக்கல்ல அவர்கிட்ட சொந்தமாக கார் கூட இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தா ரெட் கலர் தார் வரும், டிஸ்கவரி வரும்,
இல்லை. இப்போ கூட இன்பநிதி அவர்கள் வந்து அவருடைய ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு, ப்ரெசென்ட் பண்ணிருக்காரு. இன்பநிதிக்கு எதுங்க அவ்வளோ துட்டு?
கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணுறாருல.
எப்போ இப்போ சேர்ந்ததுக்கு டேரெக்டாக போயிட்டு சி சிஎஃப்ஓ போஸ்ட் உட்கார வைப்பாங்களா? அது எப்படிங்க நடக்குது? இப்போ மூணாவது ஜென்ரேஷன் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ இந்த ஜென்ரேஷன், அதாவது அது இந்த அவரை பற்றி பேச
இல்லை, மூணாவது ஜென்ரேஷன் தான் உதயநிதி அவர்கள், இன்பநிதி நாலாவது ஜென்ரேஷன்.
ஆ சாரி நாலாவது ஜென்ரேஷன், மூணாவது ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ்குள்ள வந்துருச்சு. நாலாவது ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ்குள்ள வரத்துக்கு ஒரு ஆ ஆமாம் அப்கமிங் ஒரு லைக் என்ன சொல்றது, இந்த ட்ரைனிங் கோர்ஸ் மாதிரி கிராஷ் கோர்ஸ் மாதிரி போயிருக்காரு இதுக்கு.
அப்கமிங் அப்கமிங்
இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது? மக்கள்கிட்ட வந்து முன்ன ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு தான் எப்பவுமே dmk செய்யறது. எலெக்ஷனில் ஸ்டா udhayanidhi stalin நிற்க வைக்கும் போதே மக்கள் சுதாரிச்சிருக்கும். அன்னைக்கு ஏதோ ஒரு வேவ்ல இவங்க கொடுத்த வேவ்ல அது நகுந்து போச்சு. அது அங்கேயே அடைச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்காது, மேற்கொண்டு மேற்கொண்டு கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இப்போ எதுக்குன்னா ஆக்சுவலாக வந்து உதய் வந்து சிஎம் ஆயிருக்க வேண்டியது. அதுக்கு தான் நிறைய பேர் பிளான் பண்ணாங்க, நிறைய முயற்சிகள் போயிட்டு இருந்தது. அது ஒர்க் அவுட் ஆகலை. அவருக்கு சிஎம் இருக்கணுன்ற எண்ணம் இருக்குது. நான்லாம் தர மாதிரி இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் சிஎம்ன்ற அவர் மென்டல் இருக்கார். ஏன்னா அதுக்காக தான் அவர் ஐம்பது வருஷம் போராடினார். ஐம்பது வருஷம் அரசியல் இருந்தார். ஐம்பது வருஷம் அரசியல் எதுக்கு? பதவி அரசியலுக்காக தான். அவர் நான் எல்லாரும் சொல்லுவாங்க அவர் அரசியலே இருந்தார், அரசியல் மட்டும்தான் தெரியும். நானும் அதை தான் சொல்கிறேன், அரசியல் மட்டும் தான் தெரியும். பன் தன் பதவியை காப்பாற்றிக்கிறது எல்லா அரசியலும் தெரியும். நீங்கள் அவர் பதவிக்கு ஏதாவது ஆபத்துனா அவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். அதில் ரொம்ப உறுதியான ஆள். இப்போ பாருங்க, மோடி வராரு, ஹாஸ்பிட்டல் வந்து நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் உடம்புக்கு வயசுக்கு ஆபத்து வரும், லைக் எல்லாருக்கும் ஏஜ் ஆனால் வரும், ஓகேங்களா? அது ஒரு பக்கம் சொல்கிறாங்க வந்து இந்த கேம்பெயின் போனதுனால ரொம்ப எக்ஸசிவாக இருந்தது. எதுக்கு போகணும்? பத்து மாதத்துக்கு முன்னாடி எதுக்கு போகணும்? விஜயனான்ற ஒரு ஃபேக்டர் வந்து உங்களுக்கு பயம் கொடுத்துருக்கு. அவர் ரோட் ஷோ போனார்னா நீங்களும் ரோட் ஷோ போகணும். அவர் போனார்ப்பா சரி, நீங்கள் ஏன் பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போகணும்? ஏன் நடு ரோடு திடீர்னு வண்டி விட்டு இறங்கி நடந்து போகணும் அவ்வளோ தூரம்? எதுக்கு இந்த வயசில் நீங்கள் அது அதுவும் சிஎம்மாக அதெல்லாம் செய்யும் போது எவ்வளோ டிராஃபிக் பிரச்சனை வந்துறீங்களா? விஜயனா ரோட் ஷோ போகும்போது ஒரு ஒரு ரோட்டில் போவாங்க, இன்னொரு ரோடு வந்து ரெகுலர் டிராஃபிக் போயிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் போகும்போது முதலமைச்சராக போகும்போது அப்படியா சுற்றி நாலு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு எல்லாமே, அதாவது இவர் போகிற ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு எல்லாமே பிளாக். முதல்ல பிரதமருக்குலாம் சொல்லுவாங்க ஏழு அடுக்கு பாதுகாப்பு, அந்த மாதிரி இங்கே மூணு அடுக்கு பாதுகாப்பு, அந்த அந்த ரேஞ்சுக்கு போகுது. தப்பு இல்லை, உங்கள் உயிர், நீங்கள் சிஎம்மாக இருக்கீங்க, எல்லாம் ஃபைன். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு இது தேவையான்றது தான் கேள்வி. இந்த ரோட் ஷோலாம் தேவையான்றது கேள்வி. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உங்கள் உடம்பு நல்லா. உண்மையிலே எனக்கு வந்து அப்படி கஷ்டப்பட்டு இப்போ இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம் பேச்செல்லாம் கேட்டு இப்படி நடந்து நடந்து இப்படி இந்த வயசில் இந்த இதெல்லாம் தேவை, ஏதோ பேஸ் மேக்கர்லாம் வைக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையான்னு தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு ஏன் கஷ்டப்படணும்? நீங்கள் உங்கள் ஆட்சியை dmk மேனிஃபெஸ்டோ சரிங்களா, இந்த ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி உண்மையிலே நிறைவேற்றிருந்தா மக்களே உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. பா எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்கப்பா, அடுத்த வாட்டியும் dmk தான்ப்பான்னு சொல்லுவாங்க. அதை பண்ணீங்களா? நான் வந்து ரொம்பலாம் போகல, டெப்த்தாக போகல. உங்கள் மேனிஃபெஸ்டோவில் ஸ்டேட் ரைட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க. அதுலேயே குறை இருக்குது, அந்த குறையும் சேர்த்தே நான் அட்ரஸ் பண்ணுறேன். மிச்சதெல்லாம் நான் இப்போ நம்ம வந்து ஃபியூச்சரில் பேசிப்போம். ஃபஸ்ட்டு மூணு என்னென்னா, D M K will continue to fight for restoration of the lost rights of the state. Continue to fight. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக சண்டை போட்டுங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ சண்டை போடுறோம் நான் கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்கிறீங்க. கடந்த நாலு வருஷமாக என்ன சண்டை போட்டீங்க? உங்கள் ரைட்ஸை, ஸ்டேட் ரைட்ஸை திருப்பி கொண்டு வரத்துக்கு என்ன சண்டை போட்டிங்கன்னு தெரியணும். அந்த மாதிரி எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, நினைவில்லை என்ன மாதிரி, அதாவது ரைட்ஸை திருப்பி ஸ்டேட்டுக்கு கொண்டு வரதுக்கு, ஓகேங்களா? ரெண்டாவது point, efforts will be taken to remove education from concurrent list and restore it into state list. அதுக்காக எதுவும் போராட்டம் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு உண்மையில ஞாபகம் இல்லை. இது ரெண்டாவது. மூணாவது, D M K in its efforts to oppose national education policy introduced by the B J P government will formulate a separate state education policy for Tamil Nadu. ஓகேங்களா? இது நடக்கவே இல்லையே. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதிர்த்தீங்க, ஃபைன், எனக்கு எல்லாருக்கும் ஃபைன். ஆனால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று நீங்கள் அட்லீஸ்ட் வரைவு கூட வந்த மாதிரி தெரியல. பில் பாஸ் ஆகிறது விடுங்க, வரைவாவது வந்திருக்கணும்ல. இது மொதல் மூணு. நம்ம மிச்சதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிப்போம். என்ன இந்த அளவு தான் அவங்க ஆட்சி இருக்குது. இதில் சரி பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ ரோடு ரோடாக ரோடு ரோடாக சுற்றினாலும் சரி, முதல்ல உங்கள் பையனை உங்கள் அடுத்து உங்கள் பேரனை வரைக்கும் கொண்டு போனாலும் சரி, ஒன்றும் வேக போகிறதில்ல. மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்களே உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவ்வளோதான் நான் அவர்கிட்ட, அவரோட வயசை கருதி, அவர் உடல் நல நலத்தை கருதி நான் அதை அவர்கிட்ட நான் சொல்லிக்க விரும்புறது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.